படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. கோபத்தை வெகுளி என்கிறார் வள்ளுவர். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான். எந்த இடத்தில் கோபம் செல்லுபடியாகுமோ அந்த இடத்தில் கோபத்தை காட்டினால் கூட பரவாயில்லை. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன், மனப்பிறழ்ச்சி உள்ளவன் தெருவில் நடந்து போகிறான். அருவருப்பான தோற்றத்தில் அவனை பார்க்கிற பொழுது இவனுக்கு கோபம் வருகிறது. அவனே மனநலம் பாதித்தவன், நீ அவன் மீது எதற்கு கோபப்படுகிறாய்? இது உனக்கு தீமையை தரும் என்று வான்புகழ் வள்ளுவர் சொல்லுகிறார். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான், அல்லிடத்து காக்கில் என் காவாக்கால் என் என்பது திருக்குறள். ஆகவே வேறு இடத்தில் காட்டினாலும் நீ யார் மீது சினத்தை காட்டுகிறாயோ கோபத்தை காட்டுகிறாயோ அந்த இடத்தில் அதை தாங்கிக் கொள்ளுகிறவன் வருந்தினால் அந்த வருத்தம் உன்னைத்தான் பாதிக்கும். ஆகவே தாங்குகிறவனாக இருந்தாலும் சரி, தாங்கிக் கொள்ள முடியாதவனாக இருந்தாலும் சரி, அவரிடத்தில் உன்னுடைய கோபத்தை நீ பிரயோகிக்காதே. ஆகவே வெகுளி என்கிற கோபத்தில் இருந்து விட்டு விலகுங்கள் சொல்லுகிறது வள்ளுவம். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.